நாளுக்கு நாள் தீபாவிற்கு ஆதரவு பெருகி வருகிறது. இந்த சூழ்நிலையில் திமுகவின் தலைவர் பதவிக்கு ஈடான பதவியாக செயல் தலைவர் பதவியை உருவாக்கி அதில் சகல அதிகாரங்களையும் உள்ளடக்கி சர்வ வல்லமை படைத்த தலைவராக ஸ்டாலின் தன்னை காட்டிக்கொள்வது கட்சிக்குள்ளேயே பலருக்கும் பிடிக்கவில்லையாம். தொண்டர்கள் பலரும் அதற்கு கடும் எதிர்ப்பும் தெரிவித்திருக்கிறார்கள். அதிமுகவில் சசிகலாவிற்கும் தீபாவிற்கும் இடையில் அரசியல் ரீதியில் கடும் மோதல்கள் இருப்பது போலவே திமுகவிலும் கடும் குழப்பம் நிலவுகிறதாம். தற்போது ஸ்டாலினுக்கு பிடிக்காத ஸ்டாலினை பிடிக்காத தொண்டர்கள் அந்த கட்சியிலிருந்து வெளியேற முடிவெடுத்து திமுகவை சேர்ந்த முக்கியஸ்தர்கள் பலரும் சென்னையில் பல்வேறு லாட்ஜுகளிலும் தங்கி தீபாவை அரசியலுக்கு இழுக்கும் வேலையை சரியாக செய்து வருகிறார்களாம். இதுகுறித்து தீபா ஆதரவாளர்கள் கூறுகையில், அதிமுகவினருக்கு இணையாக திமுகவை சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏக்கள், மாவட்ட நிர்வாகிகள் ஸ்டாலினின் தலைமையை ஏற்க முடியாமல் தீபாவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்களாம்.